வணக்கம். மாநாடு தேதி அறிவித்த கையோடு இரவோடு இரவாக விழுப்புரம் சென்ற நடிகர் Vijay பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay யின் tamilaga vetri Kazhagam கட்சியின் முதல் மாநாடு வரும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கப் போவதாக சொல்லப்பட்டது. அதன்படி விக்கிரவாண்டியில் அதற்கான இடத்தை தேர்வு செய்து அனுமதி கடிதத்தை bussy Anand அவர்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். ஆனால் மாநாடு தொடர்பான சந்தேகங்களை கேட்டிருந்தது காவல்துறை. மேலும் இருபத்தி ஒரு கேள்விகளுக்கு பதில் கேட்கப்பட்டது. அதற்கு Vijay கட்சி விளக்கம் அளித்த நிலையில் காவல்துறை மாநாட்டிற்கு ஒப்புதல் அளித்தது. இதை கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். ஆனாலும் மாநாட்டிற்கான அதிகாரப்பூர்வ தேதியை Vijay அவர்கள் எப்போது அறிவிப்பார் என Vijay கட்சியினர் காத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் Vijay அவர்கள் அதிகாரப்பூர்வமாக மாநாடு தேதியை அறிவித்தார். அதன்படி வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் வீசாலை கிராமத்தில் மாலை நான்கு மணி அளவில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இதனால் tamilaga vetri Kazhagam கட்சியினர் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். இந்த நிலையில் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே Vijay அவர்கள் மாநாடு நடக்கும் இடத்தை நேரில் வந்து பார்வையிட இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பகலில் வந்தால் தேவையில்லாமல் கூட்டம் கூடி சர்ச்சை ஏற்படும் என்பதால் இரவு நேரத்தில் விழுப்புரம் வீசாலை கிராமத்தில் மாநாடு நடைபெறும் இடத்திற்கு சென்று Vijay அவர்கள் ஆய்வு செய்ய திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் Vijay கட்சியின் இந்த அரசியல் மாநாடு தமிழக அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் Vijay அவர்கள் தற்போது தீவிர அரசியலில் களமிறங்கியிருப்பதால் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. tamilaga vetri Kazhagam கட்சியின் முதல் மாநாட்டிற்கான தேதியை அறிவித்துள்ள tvk கட்சி தலைவர் Vijay அவர்கள் விரைவில் மாநாடு நடைபெறும் இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.